எங்க அப்பா உட்காந்துருக்காரு. ஹாய் சொல்லுப்பா. ஹாய் அம்மா, ஹாய் சொல்லு. இன்னும் யாருமே வரல.
காலையிலே எங்க ஹாஸ்டலுக்கு தான்
இன்னும் யாருமே வரல.
ஏய்
அம்மாக்கா கூப்பிடு. அம்மாக்கா எங்க இருக்க கூப்பிடு. ஹாய்.
இதெல்லாம் பேசுறாரு.
அதான் என் பொண்ணை கூப்பிடுறதுக்காக வந்திருக்கோம். எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
சித்தி பேசுறாரு.
அதெல்லாம் வந்திருக்காங்களா?
இப்பதான் பேசிக்கிட்டு இருக்கேன் நம்ம வீட்டுல.
ஹாய்.
அதே வருது இந்த பேசுறாளோ நம்ம வீட்டு தானே. அப்ப நீ தெரியும்.
இது எங்க அம்மா, இது எங்க அக்கா, இன்னொரு அக்கா அந்த அங்கிட்டு உட்காந்துருக்காங்க. இதான் என் பொண்ணு, பையன் மாதிரியே இருக்குது.
கீழே ஆஃப் ஆகுற மாதிரி இருக்கு.
இவ பேரு சீனு மண்டை.
இந்தாங்க. உன் பேர் என்ன பேரு? சீனியா.
Hi friends. ஏய் யாராச்சும் வாங்கடா. ஏய் இன்னும் ஒத்தாள் இருக்காங்க.
லைவ்ல வர சொல்றேன் கமாண்டுக்கு.
ஹாய் ரவீஸ். ஹாய்.
ஹாய்.
பாருங்க, இதுதான் எங்களோட ஃபேமிலி, பார்த்துக்கோங்க.
அம்மா உடனே முடிக்கிறா வந்து.
யாரு அது ரவீஷ்?
இங்க எங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம் பாருங்க.
இதான் எங்க தாத்தா, இதான் எங்க அம்மாச்சி, இதான் எங்க அக்கா. பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க
அது என்ன தொப்புள் ஆயில்னா என்னதுன்னு எங்களுக்கு தெரியல, என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாதுல உங்க மூளை.
ரவீஸ்.
முதல்ல ஒருத்தவங்க, ரெண்டாவது ஒரு ஆள் வந்து.
இதுதான் எங்க அப்பா, எங்க அம்மா. இது எங்க அக்கா பொண்ணு, அக்கா பொண்ணு, அக்கா பொண்ணு ஃபர்ஸ்ட், இது செகண்டு, இது தேர்டு.
நம்ம இப்ப மூளை யூஸ் பண்ண போறோம். சரியான மூளை.
அக்காவுக்கு மூணு பொண்ணு இருக்குது. அக்காவுக்கு மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க, எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்காங்க.
இதான் எங்க அம்மாச்சி.
இதுதான் மூத்த அக்கா.
அவங்க ரெண்டாவது அக்கா.
சித்தி காட்டு, இதான் எங்க அம்மாச்சி.
அப்பா அம்மா உங்களுக்கு வணக்கம் சொல்றாங்க, ஹாய் சொல்லுங்க.
பாய்.
ம், ஹாய் சொல்லிருங்க. ஆமா, எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லுங்க.
அக்கா வீட்டுல தம்பி இருக்காரு.
எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
வணக்கம் வணக்கம். My name is Manickam. My name is வணக்கம் வணக்கம் மாணிக்கம்.
ம். தொப்புள் ஆயில்னா என்னது இப்ப எனக்கு தெ- புரியல, என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? I love you call.
அம்மா ஊமை
எங்க அக்கா பொண்ணு பாக்குற வீடியோ போடணும்னா வெக்கம் வெக்கப்படுது அந்த பிள்ளை.
அடிப்பாங்க டமாட்டா மால்டா கொடுக்கும். ஐயா
ரவி அது என்னன்னு எனக்கு புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
கூப்பிட்டேன்னு வச்சுக்க அவங்க.
இதுதான் என் பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு. இதுதான் பையன் மாதிரியே தான் இருக்கு இந்த பிள்ளை.
இதான் கடை, இதே கடை.
இது ஃபர்ஸ்ட், இது செகண்டு, அது தேர்டு.
இது தாடு, இது இது தாடு,
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு,
அடுத்தடுத்து வருது. ரமேஷ் யாரு? அவங்கதான் அதிகமா விடுறாங்க.
இந்தா இருக்கு பொண்ணு. இதுதான் பொண்ணு. இது பையன் மாதிரியே தான் இருக்கு. பொம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸும் போடவே போடாது இந்த பிள்ளை, பையன் ட்ரெஸ்ஸு தான் போடும் இந்த பிள்ளை.
சித்தி சித்தி அவ மூஞ்சிய காட்டுவியா? கவி மூஞ்சிய காட்டு. அப்படிதான் சொன்னாங்க.
அப்படின்னா என்ன அது? அது இதான் எங்க அக்கா பொண்ணு. மூஞ்சியவே அந்த பிள்ளை காட்டவே காட்டாது, நல்லா பார்த்துக்கோங்க.
இதான் எங்க அக்கா.
இங்கிட்டு பாருங்க, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு எதுல ஏறி எதுல ஏறிட்டு இருக்கியான்னு பாருங்க இங்கிட்டு. ரவி அது என்னதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கப்பா, என்னதுன்னு சொல்ல தெரியல எங்களுக்கு. தொப்புள் ஆயில்னா என்னது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
சோப்புல அரி.
இந்த பாருங்கப்பா, குட்டீஸ் போடவா பாத்துக்கோங்க.
My name is குட்டி. குட்டி. ஆ, ஒரு குட்டி சாத்தா வெளிய விளையாண்டுக்கிட்டு
எதுல ஏறிட்டு இருக்கியான்னு பாருங்க, கதவுல போய் ஏறிக்கிட்டு இருக்கிறத பாருங்க.
குரங்கு குரங்கு பாருங்க, இது ஒரு குரங்கு.
அது அது என்னதுன்னு எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சாதானப்பா. இங்கிட்டு ஒரு ஆள் படுத்துட்டு இருக்கிறாரு, அங்க ஒரு ஆளு போன் பேசிட்டு இருக்கிறாரு.
என்ன நல்லா
இங்கெல்லாம் ஒரு இடத்துல நிக்கவே மாட்டாங்க. இவங்களெல்லாம் பாத்துருக்கிறதே பெரிய விஷயம்தான். ஏன் பையனை பாருங்க என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்கியான்னு பாருங்க. ஒய்ஃப்ஸ் எடுத்து விளையாண்டுட்டு இருக்கியா.
ஏடா குண்டு தொலைக்கிறதுடா அது. ஏய், அவன் ஒண்ணு எடுத்து
ஜிஜி மோகன் இரவு வணக்கம்.
எடுத்திருக்க. அவன் அப்பா கொண்டு கொடுத்துருக்க.
அடுத்து அங்க ஒருத்தர் இருக்கார் பாருங்க, எப்படி ஒய்ஃப்ஸ வச்சு மூக்கு சாப் மூக்கு சிந்திட்டு இருக்கிறாரு பாருங்க. ஒய்ஃப்ஸ வச்சு மூக்கு சிந்துறாரு. அங்க சிந்துங்க. ஆஹ் எப்படி சிந்துறாரு பாருங்க கடைசி பையன்.
போட்டா அடே காயத்ரி அப்படி ஆயி சொல்றாப்ல அப்படியே இது எங்க அக்கா வீட்டுக்காரர் காமிக்கு என்ன மூக்கு சிந்துரா சோ.
மூக்கே ஒழுகலாம் மூக்கு சிந்துறாரு இவரு.
அம்மாக்கு சிந்தி விடு, அம்மாக்கு சிந்தி விடு.
ஐ மூஞ்சி தொடச்சுக்குவோம்.
உம் எனக்கு மூக்கு சிந்துறாரா பாருங்க, எப்படி சிந்தி விடுறத பாருங்க. இங்க பாருங்க.
இங்க பாருங்க, நாங்க மூஞ்சி சிந்துறோம்.
உம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும்.
எனக்கு மூணு பசங்க, எங்க அக்காவுக்கு மூணு பசங்க இருக்காங்க.
இங்க பாருங்க, பொண்ணு
எனக்கு ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு, எங்க அக்காவுக்கு ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு.
இங்க போட்டுட்டு நம்ம படுத்து தூங்கணும்.
அந்த எங்க அக்கா வீட்டுக்காரர் தான் அங்க பேசிட்டு இருக்கிறாரு. அங்க பேசிட்டு இருக்கிறதா எங்க அக்கா வீட்டுக்காரு. இங்கிட்டு படுத்து கிடக்குறாரு எங்க வீட்டுக்காரு.
Hi hi viewers, hi hi.
இங்க பாருங்க, இங்க பண்ற சேட்டைகளை பாருங்க. மித்ரன் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. மூக்கு சிந்த வேணாம், மூக்கே உனக்கு வரவே இல்லை, மூக்கு சிந்த வேணாம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லியா.
கால்ல கட்டு போட்டுருச்சு, கால்ல கட்டு போட்டுருச்சு. கால்ல கட்டு போச்சுடா.
நீங்களாம் வச்சு மேய்க்கிறதே பெரிய விஷயம். எப்படி இருக்கா சேட்டை பண்றாங்கன்னு பாருங்க.
நண்டு வாடை அப்படி இருக்கு நண்டு.
இங்க பாருங்க நண்டு, எங்க அக்கா நண்டு கொண்டு வந்திருக்கு எங்க அப்பாக்காக.
ஏன் வந்து எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க. ஜிம்ல வெயிட் பண்றேன்.
<laughs>
உனக்கு தான்
என்னடா சாப்பிட்டுட்டு இருக்க? கேரட் சாப்பிட்டு. அவனுக்கு சாப்பிட்டதெல்லாம் மீன் நண்டெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் பத்தலையா, கேரட்டை சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சதை இருக்குப்பா, இது தின்னு பாரு. தின்னுதான் கறிக்கு இல்லையா? நீ என்ன?
இதுதான் எங்க அக்கா, மூத்த அக்கா, பாத்துக்கோங்க.
நல்லா தானே இருக்கு.
இங்க பாருங்க, கிறுக்கு வேலையா பாத்துட்டு இருக்கிறத பாருங்க, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பண்ற சேட்டையில பாருங்க. மித்ரன் என்ன பண்ற?
இத வச்சுட்டு த்ரீ மினிட்ஸ் மூஞ்சில வச்சுட்டு படுத்து தூங்குவோம்.
பகவான் ஹாய் ஹாய்.
இதை தின்னுப்பா, அதான் உன்னோட இது பண்ண முடியாது.
எங்க அப்பா நண்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க.
தின்னு இருக்கிற எடுக்காம இருப்பியாம்ல, தின்னட்டுமாம்ல.
எங்க அம்மா நண்டு சாப்பிட்ற பாருங்க, எப்படி நண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. என்ன சித்தி, என்ன கவி? கவி என்ன வச்சிருக்க சித்திக்கு? ஏன் கவி சித்தா கீழே கலக்கிடுறா, கலக்கிடுமா
அவன் எங்க
இல்லை, கலக்கிடுது. குழம்பு கவி குழம்பு கொண்டு வந்திருக்கியா? குழம்பா கவி கொண்டு வந்திருக்கிற? எங்க வர? கலக்கியாச்சு. என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
பண்றீங்களேம்மா, என்னம்மா
ஏய் வேணாம், சிரிக்க கட்டிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
பச்சை மிச்சி கிடக்கு. தாத்தா வச்சுக்கோ.
தாத்தா கூப்பிடு, தாத்தா கூப்பிடு. தாத்தா இந்த ஹாய் சொல்லியா? ஹாய் சொல்லு. ஹாய். இங்க சொல்லு, இங்க சொல்லு. மித்து ஹாய் சொல்லுங்க. இங்கிட்டு பார்த்து சொல்லுங்க.
தோணி எடு.
ஹாய் சொல்லுங்க. ஹாய்
ஆ, இங்க பார்த்து சொல்லு.
ஹாய் சொல்லுங்க.
ஏய், இங்க வா. ஏய், இந்தா இங்க பாரு. வா போவோம். என்ன வார அதிசயா? வா போமா. ஆ? சரி. என்ன அது?
வர்றேனே.
மித்து எங்க போற?
என்ன வந்துட்ட? ஆ? அழுதுட்டு ஓடுவி.
ஆறு கூட நாள் ஓடிடுறேனா?
போமா, சாமி கும்பிட போமா. அதே அக்காட்ட. சரி வா போவோம். போமா, வீட்டுக்கு போமாப்பா. ஆ? என்ன? ஆ?
என்ன பண்ற?
அந்த நண்டு வேற, இந்த நண்டு வேற. அது கடிக்கிற நொறு நொறு நெருப்பு இருக்கா? இது ஒரு கடிச்சு போட்டு
இங்க தாத்தா கூப்பிடு. தாத்தா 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 ஹாய் சொல்லுங்க. ஹாய். எந்திரிச்சு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். கிஸ் கொடுத்துருங்க எல்லாத்துக்கும். கிஸ் கொடுத்துருங்க. ஆ கிஸ் கொடுத்துருங்க. கொடுத்துருங்க. ஹாய் சொல்லுங்க. எந்திரிங்க. அம்மாச்சி அம்மாச்சி தாத்தா கூப்பிடு. தாத்தா தாத்தா. ஒரு டான்ஸ் ஆடுங்க. ஒரு டான்ஸ் ஆடுங்க. டான்ஸ் ஆடு. நல்லா ஆடு, நல்லா ஆடு. ஆடு, டான்ஸ் ஆடு. கையை மேலே தூக்கி ஆடுங்க.
யாருப்பா?
ஆ கையை மேலே தூக்கி ஆடுங்க. சூப்பர். நல்லா ஆடுங்க. இங்கிட்டு பார்த்து ஆடுங்க. என்ன பார்த்துட்டே ஆடு. ஆடு. டான்ஸ் ஆடியா மித்து.
ஏப்பா மீன் குழம்பு வைக்கவா கடையில வச்சுக்கிறீங்களா?
இல்ல, அன்னைக்கு ஏற்கனவே அந்த பிள்ளை இருந்தது.
மீன் குழம்பு
அன்னைக்கு ஐயா வராங்க.
என்ன குழம்பு? என்ன மீன் இது? என்ன மீன் வாங்கிட்டு வந்த? ஏய் போய் நீங்க
அது அது எந்த பிள்ளை தின்னதாட்டு அந்த பிள்ளை கொண்டு வந்து கொண்டு போயிட்டு அன்னைக்கு அன்னைக்கு எங்க அங்க இருந்து வாங்கிட்டு வந்துருக்கு.
என்ன எடுக்கிற? உன்னையவா எடுத்துட்டு இருக்க?
அங்க இருந்து திருநெல்வேலில இருந்து வாங்கிட்டு வந்து.
இந்த மீன் என்ன மீன்பா?
கபி கிருஷ்ணா நம்ம சித்தி குழம்புலாம் அனுப்பி விட்டுருக்கோம். குழம்பு கொடுக்கல எனக்கு.
ஏமா என்ன சொல்றாங்க?
ஒண்ணுமே சொல்லல.
வெளியே வா, ஒரு வீடியோ எடுக்கலாம்.
என்ன வீடியோ எடுக்க?
இந்த கையும் காலும்
பேசுங்க உங்ககிட்ட.
ரெண்டு
சொல்லவா?
என்ன வீடியோ எடுக்க? ஆ, என்ன கையும் காலும் சேர்ந்துருக்கு? இங்க பண்ற சேட்டைகளை பாருங்க, எவ்வளவு சேட்டை பண்றாங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க. ஏ எந்திரிங்க.
ஏய், தண்ணிக்கு வளர்த்துட்டீங்க அவனைய.
ஏய், யாரா காலில் கட்டு வச்சுட்டு எடுங்க. உள்ளே வராம என்ன புடுங்கிட்டு உங்களை பிக்க பரம இருப்ப. தூக்கி போடுங்க அந்த பேப்பரை பூரா.
சார், என்ன பண்ணிட்டு இருக்க?
சைக்கிள் ஓட்டுறோம், ஓடு தம்பி சைக்கிள். எட்டுல எட்டுலயே ஓட்டுறோம்.
ஏன்னா கடிக்கும் போது பார்த்துட்டு
அது அடிச்சாலும்.
சித்தார்த்.